வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். நவம்பர் மாதம் ஒன்று முதல் பதினாலு தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை வினோதமான மனிதர்கள், ஆனால் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சராசரி மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே இவங்களுக்கு நல்ல முறையிலே கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல படிப்பு, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே அவங்கக்கிட்ட சிறப்பாகவே இருக்கும். இவை அனைத்தும் இருந்தும் கூட ஒரு யதார்த்தமான ஒரு நார்மலான வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவங்களாக இருப்பாங்க. ஒரு சராசரியான மனிதனுடைய வாழ்க்கை நிலையும் இவங்களுடைய வாழ்க்கை நிலையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் எல்லார்கிட்டையுமே இருக்கக்கூடியது இவங்ககிட்டையும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு அபரிவிதமான தன்மைகளில் அதை பெற்றவங்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களுடைய வாழ்க்கை முறையே பார்த்திங்கன்னா பொதுவாக கொஞ்சம் வினோதமாகவும் இருக்கும், கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவும் இருக்கும். இயற்கையாகவே ஒரு மாதிரியான ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட வேலை செய்யும்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் தனக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, நல்ல வருமானம் வரும். சும்மா யதார்த்தமாக ஏதாவது ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களாக அவங்களுக்கு மாறும். தொட்டதெல்லாம் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலை இவங்களுக்கு உண்டு. ஆனால் ஒரு விதத்தில் அது சாபமும் கூட. எதை தொட்டாலும் தங்கமாக மாறும் அப்படின்னா அதுக்கப்புறம் மனுஷனால் என்ன பண்ண முடியும்? ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃபுக்கு வேணால் அது ஒத்து வரலாம், ஆனால் மற்ற விஷயங்களுக்குலாம் அது ஒத்து போகாது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான் இவங்களுக்கு. அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை ரொம்பவுமே ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப ஈஸியாக தானாகவே அந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, போராடிக்கிட்டு இருப்பாங்க. வெளியிருந்து பார்க்கும்போது இவங்களுக்கும் அது நல்லா தெரியும். ஆனாலும் நமக்கு அந்த விஷயங்கள் இயல்பாக இருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அது எல்லாமே அவங்களுக்கும் புரியும். பட் இருந்தாலுமே ஒரு நார்மல் லைஃப் அப்படிங்கிறது இவங்ககிட்டருந்து விலகியே இருக்கும். அதனால் கிடைத்ததை விற்று தனக்குண்டானவற்றை அமைத்து கொள்ளக்கூடியவங்க. இவங்ககிட்ட நல்ல ஒரு கற்பனா சக்தி, தொலைநோக்கு சிந்தனை அப்படிங்கிறது வேலை செய்யும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாயாஜால வித்தகர்களாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற விஷயத்தை இல்லை அப்படின்னு நம்ப வைப்பாங்க, இல்லாத விஷயத்தை இருக்குது அப்படின்னு நம்ப வைப்பாங்க. ரொம்பவுமே டெக்னிக்கலாக செயல்படக்கூடிய நபர்கள், அறிவியலும் ஆன்மீகமும் கலந்து செயல்படக்கூடியவங்க. கலைத்துறைகள்லாம் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த ஐடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். புதுமையை அதிகம் விரும்பக்கூடியவங்க, உணர்வு பூர்வமாக செயல்படக்கூடியவங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். காதல் உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தும் கூட நிறைய விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் புரியாத புதிர்கள் தான். இவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது சடனாக புரிஞ்சிக்க முடியாது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமோ அல்லது கொஞ்சம் நாளுக்கு அப்புறமோ தான் புரியுமோ, இதைத்தான் அவங்க அப்படி சொன்னாங்களா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இதனால் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் எப்போவுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சி நிலைகள் அப்படிங்கிறது வேலை செய்யும். பட் அது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. என்னதான் கான்ட்ரவர்சியான நபர்களாக இருந்தாலும் எல்லாருமே இவங்ககிட்ட திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் இவங்களுடைய விஷயமே என்னன்னா, இவங்க மற்றவங்களுக்கு அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருக்கணும், மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். தான் அப்படிங்கிற நிலைக்குள்ளே இவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா இவங்கக்கிட்ட எப்போவுமே இயற்கையாக அந்த அபரிவிதத்தன்மை அப்படிங்கிறது வேலை செய்யும். எதை செஞ்சாலும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் எக்ஸாஜுரேஷன் அப்படிங்கிறது வேலை செய்யும். அதை முடிஞ்ச அளவுக்கு இவங்க நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துறது நல்லது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த திறமைகளை அவங்க சாமர்த்தியமாக நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி வெளியிடங்களில் தங்களுக்கு உண்டான பேரும் புகழோடு அந்தஸ்து கௌரவங்களோடு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே உங்களுக்கு சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாமே ஒரு மறைமுகமான ஆதாயங்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது இவங்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஈவன் அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். ஸோ அதை வந்து மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வெளியில் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை மற்றவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். பட் குடும்ப உறவுகள் வகையில் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை சிந்திக்கக்கூடியவங்க. ஒரே மாதிரியான நிலைகள், ஒரே மாதிரியான விஷயங்களை எந்த ஒரு உறவுகள்கிட்டையும் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நிலை வரைக்கும் தான். அது சாதகமோ பாதகமோ எல்லாமே வந்து ஒரு நிலை வரைக்கும் தான் இருக்கும். அந்தந்த விஷயங்களை அந்தந்த நபர்கள்ட்ட அனுபவித்து கொண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் நகர்ந்து கொண்டே இருப்பாங்க. ஸோ இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே பேலன்ஸ்டாக அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எல்லாமே ஒரு நிலைப்புத்தன்மையோடு வேலை செய்யும். அப்படி இல்லாமல் எதுவுமே கண்ட்ரோலில் எல்லாம் போகிற போக்கில் அப்படியே போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த குடும்ப உறவுகளுடைய நிலைகளும் இருக்கும். சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளும் சமாளிக்கக்கூடிய நிலைகளும் இவங்களுக்கு உண்டு. அடிப்படை தேவைகளாவது இவங்க பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சிறப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி இந்த சர்வீஸ் ஓரியன்டான விஷயங்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக நல்ல முறையில் வேலை செய்யும். காரணம், இயற்கையாகவே வந்து இவங்க ஒரு நல்ல அனுபவசாலிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் அல்லது மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில் இவங்க ஈடுபடும் போது அதற்குண்டான நற்பலன்களை முழுமையாக கிடைக்க பெற்று வருவாங்க. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். நார்மலாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு மோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்களில் தான் இருப்பாங்க. இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் தான் அவங்க அதிகமாக வசித்து கொண்டும் இருப்பாங்க. பிறந்த ஊர்களுக்கு போகிறதே சிலருக்குலாம் அபூர்வமாக இருக்கும். ஸோ நார்மலாகவே இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த நவம்பர் மாதம் ஒன்று முதல் பதினாலு தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கொஞ்சம் வினோதமான மனிதர்கள் தான்.
இருந்தாலும் அதிர்ஷ்டம் பெற்றவங்க இவங்களுடைய நிலையை உணர்ந்து சரியான முறையில் செயல்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய லெவலில் பேரும் புகழும் அந்தஸ்தோடும் வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.